மணிகண்டா, அண்ணனுக்கு லவ் மூடு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
அண்ணே ஆஹா
மூடு வந்துருச்சா? ஐயோ தம்பி ராதா அவர்களே, உங்களுக்கு மூடு வந்து விட்டதா? எகனுக்குள்ள வந்திருக்கு? பரமக்குடிக்கிட்ட வந்திருக்கா இல்ல பார்த்திபனூர்கிட்ட வந்திருக்கா?
வீரசோளம்.
ஓ
ஏய்
ஏய் பாசமா கூப்பிடியா?
ஏய் குஜு
என்ன குத்து உன்னை போட்டு.
அண்ணே, அண்ணிய பாசமா கூப்பிடுங்கண்ணே, கட்டி பிடிங்கண்ணே.
காதல் வந்தா பொம்பளை பிள்ளைக்கு மூடு வரணும்.
பெட்டிக்காரன் இப்போ பல்லவா அடி வாங்க போனேன். ஏடே அப்போ எனக்கு நீ இவங்க அண்ணியா உன் சோல்டரில் போட்டு புரோட்டா பண்ணிடுறாங்களே. வாங்க கண்ணே,
கண்ணே வெள்ளையம்மா.
அது கட்டபொம்மன் நாடகம் ப்ரோ. உன்னை நான் காலையில் சீமக்கருவுக்குள்ள வர சொல்லுவேன்.
ஏ அங்கெல்லாம் காலையில போனீங்கன்னா முள்ளு தெரியாம போய் போய் வேணாம்டா. எதுக்கு அங்க ஒன்பது மணிக்கு மேல போக போண்டா.
விறகு வெட்ட போகிறோம்னே.
ஆ லெப்ட் லெப்ட் எங்கிட்டு திரும்ப
ஆமாம், ஜாக்கி ஏற்றி கண்டனில் லாரி டயரை கலட்ட போகிறார். இருடா.
சாக்கி ஏத்தவா? ஆ போ.
என் வாழ்க்கையில் எத்தனையோ இன்னல்கள் இடையூறுகள்.
அவன் வாழ்க்கையில என்னைக்குமே உலக்கையை விட்டுருக்கவே மாட்டான்.
ஓ my God!
Vicks முட்டாக்கி அடிச்சுக்கிட்டாங்க ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி. அவங்க அக்கப்போர். நீ எதையுமே கண்டுக்கிறாது. ஏன்னா மற்ற ஆளுக மாதிரி நான் சைட் பார்வோர்டு. ஏன்னா
ஆ மத்தாளு மாதிரி அவன் எதுவுமே பண்ண மாட்டான். நல்ல போர்வையை இழுத்து பொத்தி படுத்து தூங்கிடுவான்.
ஆமாம், அவர் நீக்குறக்காரனுக்கே டப்பு கொடுத்தவர்.
இந்த நீக்குறக்காரங்க எப்படி இருப்பாங்க?
வெள்ளத்துக்கிட்டு பாருடா.
முண்டைக்கு ஒன்று மாத்திரை ஓட்டாத்தே ஒன்றுக்கே வருது.
உனக்கு தானே தெரியும் தம்பி என்னுடைய அருமை.
என் அருகில் வா.
அருகில் போ போ போகத்தான் சொன்னேன், போகத்தானே சொன்னேன், நான் வேணாம்டா சொன்னேன்.
கெஞ்சுடா.
ஏ போமா.
போக முடியாது பையன்,
ஐயோ தெய்வமே, நீ போலன்னு எனக்கு சம்பளம் கொடுக்க மாட்டியா?
காலில் விழுந்து கெஞ்சு.
போ.
போக முடியாது போயா.
ஐயோ நீ அப்படி சொன்னா ஆத்தா ஆத்தா ஒரு வட்டம் காலில் கும்பிட்டு அக்கா அக்கா போங்க அக்கா.
நல்லா வந்து போயா, நான் வரமாட்டேன்.
அக்கா சின்னம்மா மகளே போதா
ஏய் சின்ன மாமாங்களா?
மச்சான் மச்சான்,
சின்ன மாமா
வா தங்கச்சி வா. அதான் தாயே.
தங்கச்சியா? ஏய்
ஏ காசு கொடுக்க மாட்டேம்மா காலையில. நீ கட்டி பிடிக்கலாம் ஐநூறுரூவா குறைப்பேன். ஏ திரும்பலைன்னா முக்கால் ரூபா குறைப்பேன். திரும்பு
உங்களுக்கா எனக்கா?
எனக்கு குறைப்பேன்.
அப்ப
ஏ உனக்கு ஒட்டிப்போ ஒட்டிப்போ ஒத்திப்போ ஒத்திப்போ கொஞ்சம் ஓரமா ஒத்திப்போ.
உனக்காக நான் டூலர் பைக் வாங்கி உன்னைய கட்டி பிடிக்க சொல்லி ஓட்டுவேன். வசனம் தெரியாமல் முண்டை மறந்துட்டேன்.
இப்ப நான் அதே இப்ப நான் என்ன சொல்லணும்?
வண்டி ஓட்டுது ஒன்று
வண்டி ஓட்ட
அண்ணே மண்டி ஓட்டு என்ன ஆனது?
நூறு நாள் வேலை இருக்குது. இருடா.
சுத்தம் செய்யறேன்டா வண்டி ஓட்டு.
உனக்கு நான் வரும்போது ஃப்ரைட் ரைஸ் வாங்கிட்டு வரவா?
பிரேரத் வேணா நாங்க கரண்டி வாங்கிட்டு வரவா? சாப்பிட கையில படாம சாப்பிடு.
ப்ரோ லவ் மேட்ருடா. உன் தலையில் நான் மல்லிகைப்பூ வச்சுக்கிட்டு உன் மடியிலேயே படுக்கணும். எப்படி உன் புருஷியா வந்துடுவேன் அலறி எந்திரிக்கிறேன். என்ன பண்ணாலும் யூடியூப்பில் பார்த்துட்டு போன அடிச்சு கொத்தங்கம்மன்னு வைறாங்கடா.
தலைவா மல்லிகைப்பூ வாங்கி மண்டையில வச்சுட்டு
நாடகத்தை கெடுக்க பார்க்குறான்டா. வர்ற பாரு. வா அண்ணே. டேய்
போடா, நீ மல்லிகைப்பூ வாங்கி வச்சுட்டு மடியில படுக்கிறவங்களுக்கு எதுக்கு அனுப்பிடுற? ஏதாவது
ஏய் காதல்ல என் இளைஞர்கள் அத்தனை பேருமே புனிதமானவர்கள்.
அப்படி சொல்லாதீங்க.
ஏய் கல்யாணம் பண்ணாதான் லப் லப்.
பொய் பேசக்கூடாது. அந்த லவ் பண்ண அவங்களை ஏமாத்துறதுக்காண்டி உன்னை எச்சிய கீழே துப்போட மாட்டேன், கையில வாங்கிட்டு நக்கு வேண்டுவீங்க. கட்டுனா இவளை கட்டணும், தாலி எடுப்புற அவளை வெட்டணும்.
அண்ணே அங்கே அங்கே போயிட்டானே.
ஏய் நோத்தா பொழந்து வருவேன் நோத்தா.
கொஞ்ச நேரத்துக்குள்ளே வரனே டோல்கட்டை தாண்டி போயிட்டா.
அவர் நல்லா வாயில வந்து ரெண்டு பேருக்கும் ஒண்ணுக்கு ரெண்டு பேருக்கும் நீ அங்க போய் ஆள் ஒண்ணு வேணும் தமிழ்.
ஏய் வா.
ஆமா ஆமா, லவ் பொய்யே, லவ் பொய்யே, லவ் வாழ்க, லவ் தோ.
லவ்லாம் பொய்யா பங்காளி?
ஐயோ என்ன சொல்றது?
ஏய் பூரா பேரும் கால வெட்டி வருவாங்க உன்னைய. பூரா லவ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க ப்ரோலாம்.
ஏய் இப்பெல்லாம் ஏ தம்பி தம்பி அவர்களை இப்பெல்லாம் யாரும் லவ் பண்றது இல்லை.
ஏய்
செல்லுல படத்தை பார்த்துட்டு கை வேணாம் தவ
நான் உன்னைய ரஞ்சிதா அவன் கிடக்கேன் காலி பேமை.
எல்லாம் ஹெச்டி பிரிண்ட் தான்.
நான் நான் உன்னைய இறுக்கி கட்டி பிடிக்கும் போது ஏதாவது தோணுதா?
என்னமே தோணலை, அப்படி மரமா நிக்குதாடா. என்ன தோ தோணினா தோணாது எனக்கு தெரியும்.
சத்தியமா தோணல.
இங்க வா, நான் கட்டி பிடிக்கிறேன்.
ஆமாம், தகத்தி எறிஞ்சிடும் எலும்பூத்தி முண்டை. ரஞ்சிதா நம்ம கல்யாணத்தை எங்கே வைப்போம்?
மஞ்சூர் சுடுகாட்டுல வைங்க. இறந்தவர் இறந்தவர்கள்லாம் வாழ்த்து.
ஏன்டா மொத மொத பிள்ளையார் சொல்லி போடுறதுக்குள்ள கேவலப்பைய.
ஏய் அங்கதான் முன்னோர்கள்லாம் இறந்தவர்கள் வாழ்த்து தருவார்கள். போ போ,
சுடுகாடு என்பது பொய்யல்ல. அங்கேதான் மனிதனுக்கு மனிதன் சண்டை இல்லாமல் போராமை இல்லாமல் போட்.
ஐயோ
அண்ணே உனக்காக நூறுரூவா தரேன். நீ உள்ள வாடா, உனக்கு ரெண்டாயிரம் காத்து கிடக்கடா. என்னைக்கு அவுத்து விட்டு முண்டமா நிற்க போறோனோ கேவலப்பைய மயனே.
அதைத்தான் நானும் எதிர்பார்க்கிறேன், என்னைக்காவது நடக்குமான்னு.
ஏன் நரிக்கிறவா?
போமா, ஏய் அருகில் போமா. ஏ ஏ கொஞ்சமா என்ன? ஐயோ இப்படி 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 இருக்கு.
ஆ சீக்கிரமா.
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி. ஐயோ ஐயோ பொறுமசாமி ஐயோ.
ஏ நோத்தா உன்னை அந்த மாதிரி நீ என்னடா ஒத்தரம் கொடுத்துக்கிட்டு இருக்க? வந்த லப்புல தக்கு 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 செஞ்சமா போனமா இல்லாம ஒத்தரம் கொடுத்துரு. என்ன உங்களை அந்த மாதிரி ஐயா காவல்துறை ஐயா என் மேல ரெண்டு கொலை கசு போடுங்கய்யா. இவங்க ரெண்டு பேரும் கொண்டுட்டு கூட உள்ள போயிடுறேன். ஆமா புடுங்கணுங்க. நாலு நாலு மணி நேரம் ஆச்சு. என்னமா பண்ணிருக்கீங்களாடா?
இரு இருண்ணே, இப்போதான் இது பண்ணுறேன்.
என்ன இது வந்து இன்னும் உனக்கு இது பண்ணலையா?
தெரியாம தான்டா செஞ்சுக்கிட்டு இருக்கேன். உனக்கு இட்லியை பிச்சு பிச்சு நான் ஊட்டி விடுவேனா.
ஆமா இட்லி இட்லி வெறும் இட்லியா தொடா கொடுக்காத. வெறும் இட்லியா கொடுத்தேன் நான் சாப்பிட்ற ருசியா தொட்டு தொட்டு கொடு. சட்னியை தொட்டு கொடு சாப்பிடட்டும்.
நம்ம கல்யா கல்யாணம் பண்ணி அடுத்த வருஷம் நம்ம மயிலை கலெக்டருக்கு படிக்க வைக்கணும். என்னடா லட்சியமே அதான்.
ஏ ஏ எந்திரிச்சு போங்கப்பா, போதும்.
ஏன் ஏன்
ஏய் யூடியூப்லாம் கவட்டுப்பா தங்கப்பாண்டி.
ஏன் ஏன்
வேணாம் இது எதுக்கு? ஏ ஏய் போங்கப்பா. ஏ எந்திரிச்சு போகிறீங்களா? போக முடியாதா? ஆ ஏய் வேணாம், நான் ஒரு நேரம் கொலவழி ஆகி போயிருப்பா. ஏய் ஏய் போங்க. என்னம்மா ஒன்றும் ஏய் இன்னும் என்னமே பண்ணல. அது கூட களையிட்டு படிக்க வச்சுட்டாரு. இன்னும் வயக்காடவே உழுகலையா, அது உள்ள கரை இருக்க போட்டாரு. ஏண்டா வானம் தோண்டலையாமல மூணு மாடி வீடு கட்ட போயிட்டான்டா.
ஆமாண்ணே.
அங்கே வாரி சொறி கொடுத்த மாடாட்டம் பண்ணிக்கிறது. இதுக்கு பிள்ளை பத்து களையிட்டு போக.
இதை செய்வோம், இதை இலக்கை அடைந்து விடலாம் என்று யோசிப்பவன் தான் உண்மையிலே தமிழன். சோர்ந்து போகக்கூடாது அண்ணா.
அப்படியா
என்ன சொன்னாலும் நீ சொன்னது உண்மைதான், நான் ஒன்றும் செய்ய முடியாது. ஏன்னா அடுத்தே மூண்டாட்டி காலையில் புருஷன் ரெடியாக நிற்பேன் மானாமரை பஸ் ஸ்டாண்டில் கேவலப்பல. நம்ம ரெண்டு பேரும் கடைசி வரைக்கும் தடவி தாண்டா படுத்துடுறோம்.
அக்கா தங்கச்சி, நம்மளுக்கு எதுக்கு இந்த அண்ணா பொம்பளை, நம்ம ரெண்டு பேருமா கட்டி பிடிச்சிக்கிறோம்.
ஏய், நீங்க ரெண்டு பேரும் கண்டுபிடிக்கிறீங்களா?
ஆமா நாங்க மாத்தி மாத்தி.
நாங்கள் என்ன நினச்சிட வயிற்று பொழப்புக்காக நாங்கள் படுற கேவலம்.
எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகலைங்க.
பகவானே ரஜன்.
கல்யாணம் ஆகலையா? ஐயா புடி விடாத
ஏனே இரு, நீ தடவுனதை எனக்கு கொடுக்குறியோ?
ஐயா, நான் தடவல தம்பி உன்கிட்ட புடிச்சு தர்றேன்.
எவனா சேர்த்து வைக்கணும், இப்படி பிணைஞ்சு சேர்த்து வைப்பானடா. I love you.
நான் பிணைஞ்சு கொடுக்குறேன், நீ பரோட்டா அடிச்சு போடு. டப்பு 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 டப்பு.
கட்டான கட்டழகி கனிவான பேச்சழகி சாட சொல்ல பாக்குற ஏன் ரங்கம்மா, உன் பிரிய மத கூற வேணும் சொல்லம்மா சொல்லம்மா. நான் கட்டி பிடிக்க நீ தடவிட்டு இருந்தியா?
நான் தொடவே இல்லை.
ஊம் முழி
ஏ முழியே அவ்வளோதான்டா.
ஊம். என் தங்கங்களே, இவன் அந்த பிள்ளையை டச் பண்ணவனே கத்திருங்க. புழக்கிற சந்தர்ப்பம் ஆஹ வேணாம். ஒரு அண்ணன் தம்பியே அவனுக்கு சப்போர்ட் பண்ணுவியே. தம்பி லகுடு இங்கே பாரு, பெரிய இளையராஜா கட்சியில் டூன் போடுறாரு மயிர். அவன் ஏதாவது தொட்டா தப்பு நிறுத்துறைய திரும்புறேன், அவனை தூக்கி போட்டு புழக்கிறேன்.
ஆ சரிண்ணே.
இங்கே வா அட்டைப்பூச்சி முண்டை.
ஏய்,
மாடு போய் கூளம் திண்டா சண்டை இல்லை, மாடு அத்துட்டு போய் திண்டா கம்ப்ளைண்ட்.
சரி. ஓஹோ, சரிங்க சரி.
ஏய் முழி
ஊம்.
அப்படியா பார், அந்த ரோஸ் பண்ணின பார், முண்டை கலரே தெரியாது. இந்த படி பார்க்கிறேன்.
மாடு குத்து மாடு.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
இது எத்தனை ஏக்கர்? நாலா. முழியவே விரட்டிட்டானே. அஞ்சு பாரா. நீ நகண்டு போறது மாதிரி இருக்கு. இந்த கோட்டை தாண்டி போக கூடாது, இதுக்குள்ளே இருக்கணும். கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
கட்டான கட்டழகி நீ கனிவான பேச்சழகி.
சாட சொல்ல பாக்குற ஏ ரங்கம்மா, உன் பிரியமத கூற வேணும் சொல்லமா சொல்லமா. அந்திஜாய நேரத்துல அண்ணமே ஒன்ன எண்ணி.
அந்திசாய் நேரத்தில
ஏய் நீங்க நிப்பாட்டுங்கப்பா. என்னடா இது என்னடா
ஏ துண்டை வாங்கிட்டு அங்கிட்டு வச்சா
கிறுக்கு முட்டை துண்டை என்ன கட்டின நீ?
ஐயா, சத்தியமா நான் ஒண்ணுமே
அந்த பிள்ளை
ஆ
பண்ணல.
அந்த பிள்ளை சொல்லிட்டு தான் நான் இது துண்டு அங்கிட்டு அங்கிட்டு வச்சு உன்னை அடி வாங்கி இழுத்துறேன்.
ஏ என் நீதிமான என் உத்தம புருஷனை என் பத்து நான் சந்தேகப்பட்டேனே.
நான் அப்படியே தான் உத்தமி.
ஒத்த காலத்துக்குடா, ஒத்த காலத்துக்கிட்டு கொக்கு மாதிரி நில்றா, மூஞ்சி வாய கொக்கு மாதிரி வைடா. பனமரத்து மஞ்சூர் பனமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையில
பனைமரத்து ஓரத்தில பல்லாங்குழி அடையில
எச்சிதரிச்சதென்ன செல்லையா. இல்ல இங்க வா, இங்க வா. உங்க எல்லாத்தையும் நிப்பாட்டி நிப்பாட்ட சொன்ன என்னன்னே. ஏ கொக்கு அங்கனதான் பேட்டுக்கிட்டே நிக்குது, வெள்ளையா கழியுது. வண்டி ஓடு,
இருங்க.
நாய்க்குட்டி மாதிரி வை.
நாய்க்குட்டி நாய்க்குட்டின்னு சொல்றதெல்லாம் சரிதே, ஒரு விட நக்க விடுறியா?
நாய் மாதிரி பண்ண.
நான் இந்த காதுவா
ஊம்.
நாக்கு நீட்டு.
என்ன சீக்கு வந்த நாய் மாதிரி செய்யாத. நாக்கு நீட்டு அப்படியே இருக்கணும். மூக்குல என் வெள்ள கல்லு, இவன் மூக்கா சுத்தி பச்சை கல்லு.
மூக்குலையும் வெள்ளக்கல்லு இவ மூக்க சுத்தி பச்சை கல்லு.
பரமக்குடி ஆசாரி அயம்பாடு தானே இருக்கேன்.
நாய் நக்க ஆரம்பிச்சிருச்சுனே, நீ பாக்கல.
அதுக்கு தேன் உப்பு கண்டத்தை காய போடாத காய போடாத. உன் உப்பு கண்ட கவுச்சிக்கு எப்படி சாப்பிடாம அக்கறையாம் பாரு. கை ஒடிஞ்ச நாய் மாதிரி இரு, ஒத்த கையை ஒடிஞ்சு விடு.
எப்போ முடியலப்பா.
மூக்கு ஐயோ பாட்டு மறந்து வச்சடா.
மூக்கலையும் வெள்ளக்கல்லு
ஐயா நாய் பாடுது.
மூக்குல என் வெள்ள கல்லு, இவன் மூக்கா சுத்தி பச்சை கல்லு.
மூக்குலையும் வெள்ளக்கல்லு இவ மூக்கு.
ம்
கால் வலிக்குதுடா,
இப்படி வா, எப்படி இல்லை.
என்ன செய்ய முடியாது.
மேலமாசி வீதி மதுரை மீனாட்சி கோவிலில்
மேலமாசி வீதியில மதுரை மீனாட்சி கோழியில
தாலி ஒண்ணு கட்ட போறேன் பொன்னம்மா, உன் பிரிய மத கூற என்னது? ஆ என்ன இளங்குடி மாதிரி தொங்குது ஆளக்கானா சொன்ன. இந்த மேடையில் முனி ஓட்டம் இருக்கா, அவன் பாட்டு நினைக்கிறேன். அதே மாதிரி பரமக்குடி ஓரத்தில பத்து மணிக்கு போகையில
பரமக்குடி ஓர
ஏலே இவ்வளவு வர பரமக்குடி ஓரத்துல பத்து மணிக்கு போகையில பார்த்து சிரிச்ச புட்டேன் உள்ள நம்ம பக்குவமா பேசுகிறோமோ ரெண்டு பேரும் உள்ள இல்ல போவே இல்லை. இல்லை ஆத்தா அவன் உன்ட்ட புலங்கலை இல்லை உத்தமிய சந்தேகப்பட்டேன். தாத்தே ஓமத்திர வாடை வருதடி வந்து தெளிச்சு விட்டு போய் ஏண்டா உட உடம்பு படாத இடமே இல்லை. அடுத்த மட்டும் ரேகையை பதிகிற அளவுக்கு கேட்டால் கண்டகரவை பாம்பு. உன் காதலை சொல்லு, இந்த ஓனை எப்படி முள்ளில் ஏறுறேன்னு பார்க்குறேன்.
என்னுடைய காதல சொல்லவா?
சளிச்சுக்க ரொம்ப.
ஏ மாமா ஒன்னுத்தான் நின்னாலாகாதா, எப்பத்தான் கண்ணாலோ சொன்னாலாகாதா. ஏ மாமா ஒன்னத்தான் நின்னாலாகாதா, எப்பத்தான் கண்ணாலோ சொன்னாலாகாதா? ஒரு தேக்கில செஞ்சது போல உன் தேகம் அம்மாடி, உன் தோளுல சாஞ்சது போல ஒரு எண்ணம் ஆத்தாடி. ஏ மாமா ஒன்னத்தான் நின்னாலாகாதா? எப்பத்தான் கண்ணாலும் சொன்னாலாகாதா? எம் மார்பிளே நீ சாயணும், முந்தானையால் நான் மூடணும், தாய் போலவே தாளாட்டணும், கண்மூடியே நீ தூங்கணும், நீ மட்டும் பார்க்கத்தான் நானே ஆளானே, நான் மட்டும் பார்க்கத்தான் நீயும் நீயானே. மாமாவோங்கால் பட்டு மண்ணெல்லாம் பொன்னாச்சு, என்னோட நீ வந்தா நெஞ்செல்லாம் பூவாச்சு. தினராத்திரி நான் படும் பாட்டு ஒரு பாட்டா கேளையா.
அதுக்குள்ள குழந்தை வந்துருச்சு. Song continue music.
ஏ மாமா ஒன்னத்தான் நின்னாலாகாதான், எப்பத்தான் கண்ணாலும் சொன்னாலாகாதான்.
காத்துல போன் சார் எஸ் அத்தி காதுல ட்ரில்ல போட்டான். சீ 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 ரனு நீ சீ.
C C C ஒடிச்சு.
தண்ணீரிலே நீராடினான், அங்கேயும் நீ கோளாடுற. எம் பாட்டுக்கு நாம் பாடினான், பின் பாட்டையே நீ பாடுற. கண்ணால பார்த்தாலே காயம் உண்டாகும், கையாலே தொட்டாலே என் தேகம் என்னாகும். காத்தோடு நாத்தாக என் மேலே வீசாத, ஆத்தாடி மாறாப்பு கையால வாங்காத. தினராத்திரி நாம் படும் பாட்டு ஒரு பாட்டா கேளையாம், தினராத்திரி நாம் படும் பாட்டு ஒரு பாட்டா கேளையாம். ஏ மாமா ஒன்னத்தான் ஆகாதான் எப்பத்தான் கண்ணாலும் சொன்னாலாகாதான்.
ஆகாதா?
ஒரு தேக்குல செஞ்சது போல உன் தேகம் அம்மாடி, உன் தோளில சாஞ்சது போல ஒரு எண்ணம் ஆத்தாடி. ஏ மாமா ஒன்னத்தான் நின்னாலாகாதான், எப்பத்தான் கண்ணாலும் சொன்னாலாகாதான்.